எங்க பெரியப்பாவை எடுத்துக்க, பதினாறு பசங்க அவருக்கு. கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன். பதினாறுன்னு சொல்லும் போதே புரிஞ்சுக்கலாம் கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன். இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர். வெளியிலேயும் டெலிவரி, உள்ளேயும் டெலிவரி. யாராவது கேட்பாங்க எவ்வளோ பசங்க, என்னமோ பகவான் புண்ணியத்தில் பதினாறு தான். அவன் சும்மா இருக்க மாட்டான், கொடுப்பாரா நிறுத்திட்டாரான்னு, கொடுக்காம எங்க போடுறான்னு. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, அன்னைக்கு நூறு ரூபாய் சம்பாதிச்சா ஆயிரம் ரூபாய் வாழ்க்கை வாழ்ந்தாங்க முன்னோர்கள். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், நூறு ரூபாய் வாழ்க்கை கூட நம்ம வாழலைன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். பிள்ளையோடு பேசிய காலம் அந்த காலம், செல்லோடு பேசுகிற காலம் இந்த காலம். ரொம்ப வருத்தமா இருக்குது சார். எனக்கு உண்மையிலேயே பழைய காலத்துக்கு போயிடலாமான்னு கூட ஆசைப்படுறேன். அட்வான்ஸாக போகிறோம் அட்வான்ஸாக போகிறோம்னு நினைக்கிறோம். ஒரு டெலிஃபோன் இருந்த காலத்திலே எவ்வளோ சுகமாக இருந்தது. அப்போ நாம் வாழலையா? வாழ்ந்தோம். இப்போ நமக்கு ஆசை, கட்டுக்கடங்காத ஆசை. ஒரு டெலிஃபோன் இருக்குன்னு வச்சு இங்கே உள்ள லேண்ட்லைன் இருக்கும். சித்திரை மாச நிலவில் வாசல்ல தாத்தா பாட்டி பேரன் பேத்தி அப்பா அம்மா எல்லாம் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க நில வெளிச்சத்தில். அது ஒரு சுகம். திடீர்னு லேண்ட்லைன் மணி ஒலிக்கும், குடும்பமே குபீர்னு ஓடியாரும். கடைக்குட்டி பையன்தான் போயிட்டு போனை எடுப்பான். அப்பா கேட்பார், யாரா யாரா, சொல்ல மாட்டேனேன்னுவான். அவருக்கு சூடு ஏறி போயிடும். குர்றான்னு வாங்குவார், லைன் கட் ஆயிடும். குடும்பமே ஒரு சண்டை ஆயிடும், தயாராயிடும். அப்புறம் சமாதானம் வந்துடும். இப்போ அப்படி இல்லை. அம்மாவுக்கு ஒரு செல்லு, அப்பாவுக்கு ஒரு செல்லு, பையனுக்கு ஒரு பொண்ணு செல்லு, பொண்ணுக்கு ஒரு செல்லு, தாத்தாவுக்கு ஒரு செல்லு, பாட்டிக்கு ஒரு செல்லு. அம்மாவுக்கு செல்லு வந்தால் அடுப்பங்கரைக்கு ஓடுது, பையனுக்கு செல்லு வந்தால் மொட்டை மாடிக்கு ஓடுறான், பொண்ணுக்கு செல்லு வந்தால் பெட்ரூமுக்கு ஓடுது, அப்பனுக்கு செல்லு வந்தால் தெருப்பக்கம் ஓடுறான், தாத்தா பாட்டிக்கு செல்லு வந்தால் பேரனை தேடுது, இதை ஆன் பண்ணி கொடுறா, அது என்னன்னே தெரியல, என்னமோ உங்க அப்பா வாங்கியாந்து கொடுத்தான், ஒரு வாரமா என் கையில் இருக்குது. அவன் அதெல்லாம் போ தாத்தா எனக்கு வேலை இல்லை, அவன் போறான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு எல்லாம் அசம்பிள் ஆகிறான் சார், பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிறான். ஏன்னா எல்லா போன்லையும் தொலை தொடர்புக்கு அப்பால் உள்ளாருன்னு தான் வருது. வெளியில இருக்கிறவனை உள்ள கூப்பிட்டது டெலிஃபோனு, உள்ள இருக்கிறவனை வெளியே அனுப்புதியா செல்போனு. நாளைக்கு வர்ற கருவி நம்மளை என்ன பாடுபடுத்த போதும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, பரவாயில்ல, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது. அதுவும் நண்பகல் நேரத்தில். பொதுவாக எங்கள் சென்னையிலெல்லாம் பெரும்பாலும் வரமாட்டாங்க. எந்த கூட்டத்தில் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி ஜெயிச்சதுன்னு நான் கருதுறவன். ஏன்னா தொலைக்காட்சியை தியாகம் பண்ணிட்டு வர்றது லேசான விஷயம் இல்லை.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அவஸ்தையை சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை அப்படி. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்கம்மா, ரசிக்கணும், வாழ்க்கையில நம்பிக்கை வைங்க. இறைவன் நமக்கு என்னைக்கும் பக்கபலமா இருப்பான். அது இயேசு பெருமானா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், ஈஸ்வரனா இருக்கட்டும், பராசக்தியா இருக்கட்டும், அவரவர் பார்வைக்கு அவரவர் தெய்வம் உடன் இருக்கும். அந்த நம்பிக்கையோடு இருப்போம். வாழ்க்கையே நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இறைவனால் நமக்கு தரப்பட்ட மிகப்பெரிய உண்மை. பிள்ளைகளை நல்லா வருவான்னு நம்புவோம் முதல்ல. வாழ்க்கையை நம்பிக்கை ரொம்ப வேணும்னு சமீபத்தில் நான் ஒரு உதாரணத்திலேயே நான் உணர்ந்துகிட்டவன். இந்த அத்திவரதரை யாராவது போய் பார்த்துருக்கீங்களா? யாராவது இந்த அரங்க பரவாயில்ல, பார்த்தவங்களை பார்த்தாலே அத்திவரதரை பார்த்த மாதிரி. ஏன்னா அவங்க லேசில் போய் பார்த்துருக்க மாட்டாங்க, சிரமப்பட்டு தான் பார்த்துருப்பாங்க. நாற்பது வருஷத்துக்கு தண்ணிக்குள்ளே இருந்து வெளியில வர்றாரு. நானும் ஒரு நாள் ஆசைப்பட்டு பார்க்கலான்னு போனேன். என் முன்னாடி தொண்ணூறு வயசுல ஒரு பாட்டி, தொண்ணூறு வயசுங்க அதுக்கு, நிற்குது, ஸ்ட்ராங்காக நிற்குது. என்னால் நிற்க முடியல. லெஃப்டில் பேலன்ஸு, ரைட்டில் பேலன்ஸு. ஆனால் அந்த பாட்டியை பார்த்ததும் ஒரு உற்சாகம். பின்னாடியே போனேன். அத்திவரதர் அது பிரார்த்தனை பண்ணிச்சு, எப்படி திரும்ப பண்ணிச்சு, அதிசயமானது இருந்தது எனக்கு. அத்திவரதா, அடுத்த முறையும் நான் உன்னை சேவிக்கணும். ஐயா அதுக்கு இப்பயே தொண்ணூறு, அவர் அடுத்த நாற்பது வருஷத்துக்கு பிறகுதான் வரப்போறாரு. தொண்ணூறு நாற்பதும் நூத்தி முப்பது வருஷம் வாழ்வேன்னு நம்புது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை தான் ஐயா வாழ்க்கையே, அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில ஏற்படுகிற நம்பிக்கைக்கு எது காரணம்? நம்ம மனம்தான் காரணம். மனதில் என்னைக்கும் சஞ்சலம் இல்லாமல் சந்தோஷமா நம்ம பழ பயணப்படுவோம். இறைவன் கூடவே இருந்து நெறிப்படுத்துவான். நடப்பது நடந்தே தீரும். இறைவன் கொடுக்க விரும்பியதை எவனாலும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்க விரும்பாததை யாராலும் தர முடியாது. அதனால்தான் பைபிள்ல ஒரு வசனம் உண்டு, ஆண்டவரே நீர் எம் தந்தை யாமும் குழந்தைகள், ஆண்டவரே நீர் குயவன் யாம் களிமண். ஒரு குயவன் கூட களிமண்ணை எடுத்து பிசைந்த இரண்டு கைகளாலும் அதை அதை பதப்படுத்தி ஒரு பானையை உருவாக்க வேண்டும் என்று முயற்சிக்கிற போது உள்ளிருக்கிற கையும் வெளியில் இருக்கிற கையும் இணைந்து செயல்படுகிறது. உள்ளிருக்கிற கை பானை எந்த வடிவத்தில் வர வேண்டும் என்று முயற்சிக்கிறது. ஒருவேளை அது வெளிநடப்பு செய்கிற போது தட்டி தட்டி கொடுத்து வெளியில் இருக்கிற கை உள்ளிருக்கிற கையினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பு கொடு என்று தட்டி கொடுக்கிறது. உள்ளிருக்கிற கைகள் தான் ஆசிரியர்கள், வெளியில் இருக்கிற கைகள் தான் பெற்றோர்கள்.
அதான் பைபிள் நமக்கு உணர்த்துகிற மிகப்பெரிய பாடம். ரெண்டு பேரும் இணைந்தாதான் ஒரு குழந்தையை அற்புதமான மனிதனாக மேலே கொண்டு வர முடியும். அதனால்தான் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், என் என் அன்னையிடத்தில் கற்றது அன்பு, என் தந்தை இடத்தில் கற்றது உழைப்பு, என் ஆசிரியரிடத்தில் கற்றது சத்தியம். அப்படியானால் எல்லாருமே ஒரு பாடத்தை கற்பிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். பிள்ளைகளை கொண்டாடணும். ஒரு காலகட்டத்தில் நிறைய பிள்ளைங்க இருந்தாங்க நம்ம வீட்டில். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே, பாரத பூமி பழம்பெரும் பூமி நீர் அதன் புதல்வர் என் நிறைவகற்றாதீர்னு மகாகவி பாரதி பாடிய புனிதமான பாரத பூமி நம்ம மண்ணு. அப்பெல்லாம் நிறைய பசங்க. எங்க பெரியப்பாவை எடுத்துக்க, பதினாறு பசங்க அவருக்கு. கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன். பதினாறுன்னு சொல்லும் போதே புரிஞ்சுக்கலாம் கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன். இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர், வெளியிலேயும் டெலிவரி, உள்ளேயும் டெலிவரி. யாராவது கேட்பாங்க எவ்வளோ பசங்க, என்னமோ பகவான் புண்ணியத்தில் பதினாறு தான். அவன் சும்மா இருக்க மாட்டான், கொடுப்பாரா நிறுத்திட்டாரான்னு, கொடுக்காம எங்க போடுறான்னு. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, அன்னைக்கு நூறு ரூபாய் சம்பாதிச்சா ஆயிரம் ரூபாய் வாழ்க்கை வாழ்ந்தாங்க முன்னோர்கள். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், நூறு ரூபாய் வாழ்க்கை கூட நம்ம வாழலைன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். பிள்ளையோடு பேசிய காலம் அந்த காலம், செல்லோடு பேசுகிற காலம் இந்த காலம். ரொம்ப வருத்தமா இருக்குது சார். எனக்கு உண்மையிலேயே பழைய காலத்துக்கு போயிடலாமான்னு கூட ஆசைப்படுறேன். அட்வான்ஸா போறோம் அட்வான்ஸா போறோம்னு நினைக்கிறோம். ஒரு டெலிஃபோன் இருந்த காலத்திலே எவ்வளவு சுகமா இருந்தது. அப்ப நாம வாழலையா? வாழ்ந்தோம். இப்ப நமக்கு ஆசை, கட்டுக்கடங்காத ஆசை. ஒரு டெலிஃபோன் இருக்குன்னு வச்சு இங்க உள்ள லேண்ட்லைன் இருக்கும். சித்திரை மாச நிலவுல வாசல்ல தாத்தா பாட்டி பேரன் பேத்தி அப்பா அம்மா எல்லாம் உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க நில வெளிச்சத்துல. அது ஒரு சுகம். திடீர்னு லேண்ட்லைன் மணி ஒலிக்கும், குடும்பமே குபீர்னு ஓடியாரும். கடைக்குட்டி பையன் தான் போயிட்டு போனை எடுப்பான். அப்பா கேட்பார், யாரா யாரா, சொல்ல மாட்டேனேன்னுவான். அவருக்கு சூடு ஏறி போயிடும். குர்ரான்னு வாங்குவாரு, லைன் கட் ஆயிடும். குடும்பமே ஒரு சண்டை ஆயிடும், தயாராயிடும். அப்புறம் சமாதானம் வந்துடும். இப்ப அப்படி இல்லை. அம்மாவுக்கு ஒரு செல்லு, அப்பாவுக்கு ஒரு செல்லு, பையனுக்கு ஒரு பொண்ணு செல்லு, பொண்ணுக்கு ஒரு செல்லு, தாத்தாவுக்கு ஒரு செல்லு, பாட்டிக்கு ஒரு செல்லு. அம்மாவுக்கு செல்லு வந்தால் அடுப்பங்கரைக்கு ஓடுது, பையனுக்கு செல்லு வந்தால் மொட்டை மாடிக்கு ஓடுறான், பொண்ணுக்கு செல்லு வந்தால் பெட்ரூமுக்கு ஓடுது, அப்பனுக்கு செல்லு வந்தால் தெருப்பக்கம் ஓடுறான்.
தாத்தா பாட்டிக்கு செல்லு வந்தா பேரனை தேடுது, இதை ஆன் பண்ணி கொடுறா, அது என்னன்னே தெரியல, என்னமோ உங்க அப்பா வாங்கியாந்து கொடுத்தான், ஒரு வாரமா என் கையில இருக்குது. அவன் அதெல்லாம் போ தாத்தா எனக்கு வேலை இல்லை, அவன் போறான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு எல்லாம் அசம்பிள் ஆகிறான் சார், பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிறான். ஏன்னா எல்லா போன்லையும் தொலை தொடர்புக்கு அப்பால் உள்ளாருன்னு தான் வருது. வெளியில இருக்கிறவனை உள்ள கூப்பிட்டது டெலிஃபோனு, உள்ள இருக்கிறவனை வெளியே அனுப்புதியா செல்போனு. நாளைக்கு வர்ற கருவி நம்மளை என்ன பாடுபடுத்த போதும். அதனால தான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா சொல்றேன், கருவிகள் அவசியம்தான், அதை விட உறவுகள் மிக மிக அவசியம். கருவிகள் நாம் படைத்தது, உறவுகள் இறைவன் தந்தது. அந்த இறைவன் தந்த கொடையை நாம் இழந்து விடக்கூடாது. குழந்தைகளை ரொம்ப நேசிங்க. அவன் மார்க் வாங்கட்ட போறான், விடுங்க. நான் என்ன கேட்கிறேன், மார்க் வாங்கினவன் தான் பெரிய ஆளா? நிறைய பெற்றோர்களுக்கு ரொம்ப கஷ்டம். பார், எதிர் வீட்டு பொண்ணு அங்க வாங்கிட்டது, பக்கத்து வீட்டு பையன் வாங்கிட்டான், நீயும் இப்படி இருக்கிறிய, பாரு எவ்வளவு பாதிப்பு இருக்குது. நான் உண்மையை தான் சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். பிளஸ் டூல எங்க தெருவிலேயே ஒரு பையன், அவங்க அப்பா சொல்லுவான், அடிக்கடி சொல்லுவான், என்னடா மார்க், ஏன்டா மார்க் குறைஞ்சது? உன்னாலதான் ஏன் குறைஞ்சது? ஏன் நான் என்னடா பண்ணேன்? ஆறு மாசமா எதிர் வீட்டு பொண்ணை பாரு எவ்வளவு நல்லா படிக்குது, எதிர் வீட்டு பொண்ணை பாரு எவ்வளவு நல்லா படிக்குது, ஆறு மாசமா அவளை பார்த்தே குறைஞ்சு போச்சேன்ட்டான். இல்ல, கால சூழ்நிலை அப்படி இருக்குது. கம்பேர் பண்ணாதீங்க. உங்களை நான் வணங்கி கேட்கிறேன், உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக மட்டும் பாருங்கள், இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணாதீங்க. அவனுக்கு இல்லாத திறமை இவனுக்கு இருக்கும். விளையாட்டுக்கு சொல்லல, வேடிக்கைக்கு சொல்லல. அப்பா டென்ஷனா வீட்டுக்குள்ள நுழையிறாரு, சேர்ல ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் சோர்வா உட்காந்துக்கிறான். என்னடா என்ன கப்பலை கலந்த மாதிரி உட்காந்துக்கிறான், போப்பா. இங்கிலீஷ்ல ஒரு மார்க்ல போயிட்டுது. போன போது விட்றா, அவன் வாங்கினதே ஒண்ணுன்னு அப்புறம் தான் தெரியும். நீங்க அவனை லேசா நினைக்கிறீங்களா? அவன் தான் உள்ளாட்சி தேர்தலில் வார்டு மெம்பரா வருவான். ஏன் தெரியுமா? அவனுக்கு பேச்சு திறமையை கடவுள் கொடுத்திருக்கான். சூழ்நிலையை வெல்வதற்கு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோசித ஞானம், கல்வி வேற ஞானம் வேற, அது அந்த பிள்ளைக்கு இருக்குது. பாராட்டுங்க ஐயா, பாராட்டுங்க பிள்ளைகளை. நாம எவ்வளவு நெருக்கடியில் இருக்கான் தெரியுமா? அவன் எவ்வளவு நெருக்கடியில் இருக்கிறான் பிள்ளைங்க. இந்த மாதிரி பாட மூட்டையை நாம என்னைக்காவது தூக்கி போயிருக்கிறோமா? நாம படிக்கிற காலத்துல மனசாட்சியோட கேட்கறேன். ஒரு பிள்ளை எவ்வளவு பாதிக்கிறான் பாதிச்சிருக்கிறான்றது எனக்கு தான் தெரியும். என் நண்பரை பார்க்க போனா ஹாலில் உட்காந்துக்கிறான், அப்பா எப்படா வர்றாரு? ஒரு மணி நேரம் ஆகும்னா. சரி ஏதாவது ஒரு புக்கு கொடுறான்னா கெமிஸ்ட்ரி புக்கு கொடுத்துட்டு போட்டான் சார் என்கிட்ட.
என்னடான்றா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துன்றான். அவன் கஷ்டத்தை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டான். அன்னைக்கு நான் ஒரு தாம்பரத்துல மேற்கு மேற்கு தாம்பரத்துல ஒரு தெருவு பக்கமா போறேன். பிள்ளையார் தலைமையில ஒரு பெரிய பாட புஸ்தகம் வச்சுக்கிறான் சார். பெரிய பாட மூட்டையே வச்சுட்டு போட்டான். என்னடா ஏண்டா பாவி பிள்ளையார் தலை மேல கொண்டு போய் புக்கு மூட்டையை வச்சுட்டு போறேன்னு. எங்க பாட்டிக்கிட்ட நான் தான் பரிசை எப்படி எழுதுறது புரிய கவலையாகுதுன்னு சொன்னேன். கடவுள் மேல பாரத்தை போட்டு எழுதுறான்னு சொல்லிச்சு. அதனால தான் நான் பிள்ளைகளை நேசிங்கய்யா, சந்தோஷமா இருங்க. அவன் சங்கடமே படமாட்டான். எப்ப பார்த்தாலும் அவனை வறுத்து எடுக்க வேண்டியது. பார்க்கும்போதே என்ன ரேங்கு. தயவு செஞ்சு குழந்தைகளுக்கு விரும்பாத கேள்வி முதல் கேள்வி நான் சொல்றேன், கேட்காதீங்க. ஹோம் ஒர்க் எழுதிட்டியா? விரோதியை பார்க்குற மாதிரி பார்க்குறான். எல்லாரும் இதை தவிர எதையும் கேட்க மாட்டீங்களான்னு மனசுக்குள்ளே நினைக்கிறான். அதனால அவனோட பழகுங்க, உனக்கு என்ன பிடிக்கும்னு கேளுங்க. இன்னும் கூட எங்க வீட்டிலேயே சில சிக்கல்கள்லாம் இருக்கு. குழந்தைய எழுப்பி பள்ளிக்கூடம் அனுப்புறதுன்றதே ஒரு பெரிய யுத்த காலமா இருக்குது இப்ப காலையில. உண்மையா இல்லையா? பல குடும்பத்துல அப்படி இருக்குது. அந்த அம்மாவே சொல்லும், யோ என்னால எழுப்ப முடியல, நீ எழுப்பு. அவன் போய் கெஞ்சறான், டேய் அம்மா திட்டுவாடா. ரொம்ப வேடிக்கை. திட்டினா பரவாயில்ல, டேய் என்ன திட்டுவாடா, எனக்காக எழுந்துடுறா, கெஞ்சி கூத்தாடி. அன்னைக்கு ஒருத்தர் மார்கழி மாசம் குழந்தை எழுப்புறாரு. போர்வுக்குள்ள அவன் இருக்கிறானா அவனுக்குள்ள போர்வுக்குதான் தெரியல. எழுந்துடுறா அப்படின்னாரு. ப்ளீஸ் பா, ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் பா, தூக்கம் ஜம்முன்னு வருதுப்பா. அம்மா புரிஞ்சுக்காதுப்பா, நீ தான்ப்பா கேட்ப, நீ நல்லா அப்பா இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ். டேய் சூரியன் எத்தனை மணிக்கு எழுந்து தெரியுமாடா, எழுந்துடுறா. அப்பா சூரியன் எத்தனை மணிக்கு படுத்தது தெரியுமா? அது ஆறு மணிக்கு படுத்தது, ஆறு மணிக்கு எழுந்திருக்குது. நான் ஒன்பது மணிக்கு ராத்திரி படுத்தம்பா. அவங்க அப்பா சொல்லிட்டாரு, நீ ஒரு அரை மணி நேரம் தூங்குடான்ட்டாரு. என்ன அறிவா பேசுறான் புள்ள. அவரு நினைக்கிறாரு, இந்த அறிவுலாம் எனக்கு இருந்திருந்தா நான் கல்யாணம் பண்ணியிருப்பேனா. அவர் அந்த அந்த பாதிக்கு போறாரு.
கைமாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட் தென்னாற்றின் கொல்லோ உலகு முயூவ விளக்க உரை. இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்?
கலைஞர் விளக்க உரை. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை, அந்த மழையே போன்றவர்கள் கைமாறு கருத. கைமாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட் தென்னாற்றின் கொல்லோ உலகு முயூவ விளக்க உரை. இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவையூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்? கலைஞர் விளக்க உரை. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை, அந்த மழையே போன்றவர்கள் கைமாறு கருத. கைமாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட் தென்னாற்றின் கொல்லோ உலகு முயூவ விளக்க உரை. இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவையூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்? கலைஞர் விளக்க உரை. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை, அந்த மழையே போன்றவர்கள் கைமாறு கருத. கைமாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட் தென்னாற்றின் கொல்லோ உலகு முயூவ விளக்க உரை. இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவையூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்? கலைஞர் விளக்க உரை. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை, அந்த மழையே போன்றவர்கள் கைமாறு கருத. கைமாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட் தென்னாற்றின் கொல்லோ உலகு முயூவ விளக்க உரை. இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவையூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்? கலைஞர் விளக்க உரை. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை, அந்த மழையே போன்றவர்கள் கைமாறு கருத.